ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. நிறைய வரைபடங்கள் நீங்கள் வந்து எங்கள் சேனலில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஸோ எங்களை நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் எங்ககிட்ட வந்து பிளான் நீங்கள் போட்டு கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு எங்ககிட்ட நிறைய பேர் கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ நாங்களும் அவங்களுக்கு வந்து பிளான் புதுசாக அமைச்சும் கொடுக்குறோம். அண்ட் then கரெக்ஷனும் வாங்கிக்கிறாங்க. ஸோ நாங்கள் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய ஜாதகம் அனுப்பி வச்சு அடியன் வந்து ஜாதகம் பார்த்து தான் வந்து வரைபடம் அமைக்கிறது. ரொம்ப தெளிவாக துல்லியமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வைநாசிகம், கரணம், யோகத்திற்குண்டான கோவில்கள், வீடு கட்டுறதுக்கு எந்த பிழை இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து ஜாதக அமைப்பில் வந்து தற்சமயம் நடந்துட்டு இருக்கிற ஏழரை அஷ்டமது கண்ட சனிக்கு உண்டான கோவில், ஸோ திசைக்குண்டான அமைப்பு, இது எல்லாமே படித்து அதற்குண்டான அமைப்பில் செயல்பட சொல்கிறோம். ஸோ வீடு கட்டும்போது என்னென்ன குறிப்புகள் அப்படின்றதையும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து ஸ்டெப்ஸ் vasthu. ஸோ எங்ககிட்ட வரைபடம் வாங்குறவங்களுக்கு வந்து எந்த விதமான அச்சமும் தேவை இருக்காது. கட்டின வீடுக்கும் நாங்கள் வந்து vasthu பார்க்குறது உண்டு. ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து வச்சு அவங்க அனுப்ப சொன்னோம்னா அதன்படி நம்ம செயல்படுறோம். இந்த மாடிப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ வீடு வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வாங்குறீங்கன்னாக்கா அந்த படி இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் நடுவில் ஒரு சிலருக்கு வந்து ஈசானமாக அமைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிற மாதிரி வீடு பார்த்தோம்னா சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த படி ஒட்டி வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து மாடிப்படி வாஸ்துங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் லிஃப்ட்டு கூட ஒரு மாதிரி ஏதோ ஒரு ஓரமாக போட்டிருப்பாங்க. பட் இந்த படி வரும்போது நிச்சயமாக ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஸோ மாடிப்படி மேலே ஏறி வர்றோம். ஸோ நீங்கள் வந்து மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது. இப்போ சரியாக வாஸ்துப்படி அமைஞ்சிருச்சுன்னா ஹவுஸ் ஓனர் கீழே இருப்பார். ஸோ மேலே வாடகைக்கு இருப்பாங்க. அவன் தான் மொதல் வீடு கட்டி புது வீட்டுக்கு போவாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஹவுஸ் ஓனர் எப்போவுமே என்ன சொல்லுவாருனாக்கா, ஒரு ஜொமாட்டோவிலேயோ ஏதோ ஒரு இடத்துல ஆர்டர் கொடுக்கும்போது நாங்கள் கீழே தான் தம்பி இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து வாடகைக்கு இருக்கிறவன் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நாங்கள் மேலே இருக்கோம் சார், சார் நீங்கள் மேலே ஏறி வரணும் சார், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம் சார் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ மேலேங்கிறது நம்ம ரிப்பீட்டடாக நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலே அப்படின்னு பயன்படுத்தும். அப்போ அந்த மாதிரி அமைப்பு இருக்கிற படி எந்த பகுதியில் வாஸ்துபடி இருக்கணும். ஸோ நம்ம வைப்ரேஷன் நல்லா பேசுகிறதுல வந்து உயர்வான சிந்தனையோட பேசுகிறோம். ஆனால் படி வந்து வாஸ்துபடி எந்த மூலையில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நம்ம செழிப்பாக இருக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து உங்களுக்கு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. வடகிழக்கு ஈசான மூலைன்னு சொல்கிறது. இது agnimoolai, இது kannimoolai, vaayumoolai. இது puthan அதிகாரம் பெறுகின்ற வடக்கு பகுதி. இது ஈசான மூலைக்கு உண்டானவர் guru பகவானுக்கு உண்டான ஒரு பகுதி. இது கிழக்குக்கு உண்டானவர் suriyan. தென்கிழக்கு அக்னி மூலைக்கு உண்டானவர் சுக்கிர பகவான்.
தெற்குக்கு உண்டானவர் sevvai. ஸோ தென்மேற்குக்கு உண்டானவர் ragu, மேற்குக்கு உண்டானவர் sani பகவான், வடமேற்குக்கு உண்டானவர் chanthiran. ஸோ நடு மத்திய சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல kethu, காற்று காரகன். இது வந்து ragu கேதுக்கு உண்டானது. ஸோ நம்ம எப்போவுமே நம்ம ragu கேதுக்கு உண்டானது கோவில் நம்ம சொல்லும்போது கீழே பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காலத்திநாதர், காலஸ்திரி, இது மாதிரி சொல்லுவோம். ஸோ இது கேதுக்கு உண்டானது. இப்போ விஷயத்துக்கு வந்துடும், ரொம்ப தூரம் போக வேண்டாம். மாடிப்படி எந்த மூலையில் இருக்கணுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொதல் எந்த மூலையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஸோ அதிலிருந்து நீங்கள் எந்த இதில் இருக்கலாம் அப்படின்றத பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து வடகிழக்கு மூலைக்கு உண்டானவர் guru. மைல்டாக இருப்பார், சாந்தமாக இருப்பார், அழகாக இருப்பார். இந்த மூலையில், வடகிழக்கு மூலையில் கண்டிப்பாக மாடிப்படி இருக்கக்கூடாது. தென்மேற்குக்கு உண்டானவர் ragu. ragu போர் கொடுப்பார் இல்லை, kethu போர் கெடுப்பார் இல்லை. உள்ளுக்குள்ள மாடிப்படி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ வேற எந்த பகுதியிலெல்லாம் இருக்கிறாங்கிறத சொல்கிறேன். வடமேற்கு வாயு மூலையில் உள்ளேயும் வெளியேயும் இருக்கலாம். தென்மேற்குல உள்ள கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ வெளியில மட்டும் இருக்கலாம். agnimoolai யில் இருக்கலாம். அப்போ வந்து இந்த பகுதியில் உள்ளேயும் இருக்கக்கூடாது, வெளியேயும் இருக்கக்கூடாது. மாடிப்படி அமைக்கும் போது இவ்வளோ விஷயம் இருக்கா சார்? மாடிப்படியில் என்ன பிழை ஏற்படும்? கவுண்டர் வெயிட்டு கூடிரும், அந்த மூளை வெட்டுப்பட்டுரும். அப்போ படி அமைக்கும் போது நீங்கள் வந்து இந்த பிரம்மஸ்தானம்னு சொல்கிறதுலையே நீங்கள் கண்டிப்பாக போடக்கூடாது. ஸோ அப்போ படி அமைக்கும் போது நீங்கள் எப்படியெல்லாம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, படி வந்து நீங்கள் எப்போவுமே இந்த பகுதியில் இப்படி அமைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ போர்ட்டிகோ நீங்கள் இந்த பகுதியில் வந்து சேர்த்து போட்டுக்கணும். படி அப்போ இங்கே இருக்கலாம், இதில் இங்கேயும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் அக்னி மூலையில் அடுப்படி வைக்கிற இடத்துல நாங்கள் வந்து இப்படி கொடுத்துருக்கோம் சார். ஓகே. இல்லை சார் போர்ட்டிகோ இப்படி வருது சார், இங்கே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்போ படி வந்து எந்தெந்த மூலையில் இருக்கணும், எந்தெந்த மூலையில் இருக்கக்கூடாது. படி வந்து உங்களை உயர்வை கொடுக்கும். ஸோ ஃபாரின்லாம் வந்து ரொம்ப உயரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சௌரியமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. சென்னையிலலாம் இப்போ வந்து 20-30 மாடியெல்லாம் உயரமாக மேலே எங்ககிட்ட பிளான் நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு உண்டான டிராயிங். இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, கலியுகம் முத்திருச்சு, நகை ரேட்டு கூடுது வைக்குதுன்னு.
நிறைய பேர் வாஸ்துபடி பிளான் வந்து எங்ககிட்ட வாங்கிக்கிறாங்க. அந்த பில்டரே வாஸ்துபடி அமைக்கிறாரு. சென்னையில் பெரும்பகுதியான பிளான்ஸு எங்ககிட்ட வர்றது எல்லாமே, ஒருவேளை என்கிட்ட வர்றது அந்த மாதிரி வருதோன்னு தெரியல. ஏன்னா நான் சிவபெருமான நித்திய பூஜையில் நான் வேண்டிக்குவேன், நல்ல மாதிரி வந்து மக்கள் வந்து வரைபடம் அமைச்சு சௌரியமாக வாழணுங்கிறது. அதனால் என்கிட்ட வர்ற வரைபடங்கள் அனைத்தும் வாஸ்துபடி பெரும்பகுதி இருக்குது. எக்காரணத்துக்கு கொண்டு ஏன்னா லட்சக்கணக்காக சாரி கோடிக்கணக்கான காசை கொட்டி அவங்க வந்து அந்த வீடை வாங்குறாங்க. அப்போ அதில் அவங்க வசிக்கிறவங்க நலமாக இருக்கணும் இல்லையா? அப்போ நம்ம ஏதோ வந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை வாங்கி அவங்களுக்கு ஒப்பீனியன் கொடுக்கும்போது விலையாக போயிடக்கூடாது. அப்போ நான் வந்து பெரும்பகுதி தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுறது, இது வாங்காதீங்க, தயவுசெய்து ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுறது. வெளிநாட்டிலேருந்து எங்ககிட்ட வரைபடங்கள் பெரும்பகுதி மாடிப்படி பிழையாக இருக்கும், காம்பஸ் திருப்பி இருக்கும். ஸோ அமெரிக்காவிலலாம் வந்து பொருளாதாரத்திற்கு உண்டானதில் வந்து ஏற்றத்தாழ்வு 2029 வருமா, 2029 வந்து இந்தியா வல்லரசு நாடாக வருவதற்கு உண்டான அமைப்பு நிறைய வந்து தகவல்கள் சொல்லிட்டு இருக்கு. அது உண்மையாக இருப்பதற்கு இந்த vasthu கூட ஒரு காரணம். ஸ்ரீலங்கன் வந்து பெரும்பகுதி வந்து ஈசான மூலையில் தான் பொசினி அறைன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீலங்காவில் வந்து இலங்கையில் வந்து பெரும்பகுதி பொருளாதாரத்திற்கு உண்டான கடினம் ஏற்படுவதற்கு உண்டான காரணம் அங்கே ஈசான மூலையில் தான் கிச்சன் அமைப்பாங்க. அப்போ அவங்க அங்கேருந்து என்கிட்ட பேசுகிறாங்க, நல்ல தமிழ் பேசுகிறாங்க, அழகாக பேசுகிறாங்க, ரொம்பவும் எனக்கு பிடித்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்ட பேச்சு. அவங்க என்கிட்ட பேசும்போது நான் சொல்கிறது உண்டு, ஈசான மூலையில் தயவு செய்து கிச்சன் அமைக்காதீங்க. பிரான்ஸ்லையும் அவங்க பிரான்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி லண்டனில் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க லண்டனில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து என்ன சொல்கிறதுனால தயவு செய்து ஈசான மூலையில் கிச்சன் அமைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி கேரளாவில் இருக்கிறவங்க வந்து ஈசானத்தில் கிச்சன் அமைக்கிறாங்க. ஸோ ஈசான மூலையில் கிச்சன் அமைச்சா நிறைய உடல் ஆரோக்கியத்தில் பிழை ஏற்படுகின்றது. பிள்ளைகள் வந்து திக்கி பேசுறதுக்கு உண்டான அமைப்பு வளர்ச்சி இல்லாமல் போயிடுது. ஸோ நல்லா படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருக்கிறது, நல்ல வேலை கிடைக்காமல் இருக்கிறது, குழந்தை கிடைச்சி வந்து ஏதாவது வந்து ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்படுகின்றது. மாடிப்படி விஷயத்துக்கு வந்துடுவோம். நான் வந்து சொல்லியிருக்கிறது எது எது ஈசான மூலையில் கண்டிப்பாக மாடிப்படி இருக்கக்கூடாது ஒன்று, தென்மேற்கில் மாடிப்படி உள்ளே இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். மூணாவதாக வந்து உங்களுக்கு இந்த kethu அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுற பகுதிகளிலையும் மாடிப்படி வரக்கூடாது. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ வரைபடம் தேவைப்படுதுனாலும் நீங்கள் எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். கீழே இருக்கிற நம்பர் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வரைபடம் உங்கள் இன்ஜினியரோ ஆர்கிடெக்டோ அமைச்சிருக்கிறாரு, வாஸ்துபடி மாத்திரம் சரி பார்க்கணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப thanks நான் முதல் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து வரைபடம் நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க, அதே மாதிரி பிளான் போட்டிருக்கிறதும் இருக்குது. ஒரு வேளை நீங்கள் பிளாட் வாங்க போகிறீங்கன்னா செய்ய வேண்டியது உங்கள் ஜாதகம், உங்கள் மனைவி ஜாதகம் நீங்கள் அனுப்பி வச்சு எங்கள்கிட்ட வந்து அதற்குண்டானதில் வந்து எந்த திசை வாங்கலாம், எந்த பகுதி வாங்கலாம், எப்போ வாங்க முடியுங்கிறதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். தேவைக்கு கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய, சிவாய நம.